இன்னைக்கு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குங்கண்ணா. ஜெர்சி நிறைய பேர் விரும்புறாங்க, அதனால நம்ம ஜெர்சி கொண்டு வந்திருக்கோங்கண்ணா. ஹெச்எஃப் நம்ம பிராண்ட் எப்பயுமே நம்ம ஹெச்எஃப் எடுக்கிறது நம்ம ஹெச்எஃப்ல கொண்டு வந்திருக்கோம். சுழி சுத்தம், ரெண்டு மாடு ஹெவி சைஸான மாடுங்கண்ணா. ரெண்டு ஆவரேஜாக தலைச்சின்னே ஒரு 20 20 கறக்குங்கண்ணா. கறவை இந்த மாடு இவ்வளோ கெப்பாசிட்டி கறக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தீனி தண்ணி கரெக்டாக தாலி வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. போனோடனே வக்கிபிள் போட்டு பச்சை தண்ணி வச்சா மட்டும் அந்த அளவுக்கு கறந்துராது. மாடுங்கிறது நமக்கு ஒரு தெய்வம் மாதிரி. நம்ம மாடு வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோன்னு கையை விசிறிட்டு போயிட்டோம்னா அது இதில் விட்டுருனா. டெய்லியும் நம்ம சாமியை நினைச்சிட்டு நம்ம கையெடுத்து கும்பிட்டோம்னா அதனால நம்ம 10 ரூபா சம்பாதிக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடு தானே பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு எப்படினாலுமே அவங்க மக்கள் நம்ம ஃபார்மில் வந்தால் மாடு எடுக்காம யாருமே போக மாட்டாங்கண்ணா. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா கன்ஃபியூஸ் தான் படுவாங்களா ஒழிஞ்சு மாடு எடுக்காம யாருமே போக மாட்டாங்கண்ணா. அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியாக தான் மாடு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம்னா.